அவன் ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது, ட்ராஃபி பார்க்கும்போது எப்படி அழுதுட்டு இருக்கேன்னு எனக்கு தான்க்கா தெரியும். புள்ள கேரக்டர் சரியில்லை, அதனால பையன் இப்ப வந்து விழுந்துட்டானா விழுந்துட்டானான்னு கேட்குறாங்க. நான் என்னக்கா அப்படி தப்பானவளா போயிட்டேன்.
ஐயோ, என்னாச்சு?
ஒரு அக்கா வருதுக்கா.
ஐயோ.
உங்களை இப்போ வரைக்கும் அம்மா நினைச்சிட்டு இருக்கேன், வேணான்னு இருக்கேன்.
என்ன அம்மானே நினைக்காத. நான் தான் உனக்கு இனிமேல் அம்மாவே இல்லையே.
நான் தெரியுமே, அதனாலதான் நான் வேணாம்னு சொல்லிட்டேன்.
ஆ, நான் தான் உனக்கு இனிமேல் அம்மாவா இல்லையே உனக்கு.
அது தெரியும். மா வேண்டாமா, நான் கேட்டனா கேட்டு போடுமா, என் நடந்து கேட்ட கேவலமா இருக்கா, நீங்க சொல்றது யாரு?
தெரியாம நடத்த கெட்டவன் தப்பா சொல்லிட்டப்பா, மன்னிச்சுக்கப்பா.
பாதிக்கப்பட்ட பொண், பாதிக்கப்பட்ட நபர், அவங்க கிட்ட நம்ம போயிடலாம். அவ ராகுல் டிக்கியோட மனைவி. இப்ப வரைக்கும் அவ மனைவியா தான் வாழ்ந்துட்டு இருக்கா. அவளோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம அவகிட்ட பேசி தெரிஞ்சுப்போம். வணக்கம்மா, உங்க பேரு?
தேவிகா.
அக்கா கொஞ்சம் கிட்ட இப்படி வந்துருங்க. ஏன் மாஸ்க் போட்டிருக்கீங்க? சரியா சாப்பிடுறது இல்லையா? சாப்பிடாம அல்சர்னு ஒரு பிரச்சனை இருந்தா மட்டுமே இந்த குழந்தைக்கு இந்த வாய், இங்க பாருங்க, இந்த வாய் ஃபுல்லாவே அப்படியே வெந்து போயிருக்குது. அப்படியே ஃபுல்லாவே அல்சர் ஃபுல்லா. இந்த உடம்புல ஒண்ணுமே இல்லை, இந்த ஷால் தான் இருக்கு, இந்த ஷால் தாங்க இருக்கு. இந்த நைட்டி கூட இங்க பாருங்க, கையெல்லாம் அலர்ஜி வந்துட்டு இதுக்கு போய் பாக்குறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டுக்குன்னு சாப்பிடாம ஒரு கணவன் இழந்த ஒரு கணவன் இல்லாத ஒரு சோகத்தை இந்த பொண்ணு கிட்ட நம்ம பார்க்க முடியுது. உன்னோட பிரச்சனை, உன்னோட ஆதங்கம் என்ன, உன்னை யார் என்னென்ன பண்றாங்க மக்கள் முன்னாடி சொல்லுமா.
எதுவுமே வேணாங்க்கா. நான் இப்போ ராகுல் வந்து இறந்ததுக்கு அப்புறம் நான் அவனோட ஞாபகமா வச்சுக்கிறேன்னு சொல்லி ஒரு சில பொருள் அவனோடது எனக்கு வேணும்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். இப்போ அதுவுமே அவங்க எங்க மாமியார் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு இப்போ என்னோட கேரக்டர் வைஸ் எல்லாருமே வச்சு பேசிட்டாங்க. அவ ஒரு தப்பான கேரக்டர், தப்பான இதில் தொடர்புல இருந்தா அதனால தான் என் பையன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு. நான் எப்படி இருந்தேன் அப்படின்றது என் குடும்பத்துக்கு தெரியும். அதையும் மீறி ஒன்றரை வருஷம் பொழைச்சேன். என் கூட என் புருஷன் இருந்திருக்கான், ராகுல் இருந்திருக்கான். அவங்களுக்கு நான் எப்படி இருந்தேன்னு தெரியும். மற்ற யாருக்கும் தெரியணும்னு அவசியம் கிடையாது. என் மாமியார் வந்து எங்க அம்மா என்ன ஒரு வார்த்தை சொல்லி பேசிட்டா கூட என் மாமியார் நான் பார்த்து கல்யாணம் பண்ண, நான் நின்று எனக்கு வேணும்னு சொல்லி கல்யாணம் பண்ண பொண்ணு, அவளை நீங்க எப்படி பேசலாம்னு சொல்லி பேசினாங்க. முந்தா நாள் கூட நான் அந்த ஆடியோ கேட்டுட்டு அழுதுட்டு உட்காந்துருந்தேன். அப்படி பேசினவங்க இப்போ நான் என் கேரக்டர் சரியில்லைன்னு சொல்ற அளவுக்கு அவங்களுக்கு என்னன்னே தெரியல. உண்மையாலுமேக்கா நான் எங்க போனாலும் நான் இப்போ வரைக்கும் இப்படிதான் நின்றுட்டு இருக்கேன். எனக்கு அவன் இல்லையே அப்படின்ற வருத்தத்துல இருந்து வெளியில கூட வர முடியாம தான் நான் இருக்கேன். அந்த விஷயத்துல இருந்து எனக்கு உடல் ரீதியா உடம்பு ரீதியா ஏதோ பிரச்சனைனா கூட வெளியில வர முடியாம தான் இருக்கேன். ஆனா என் மாமியார் எல்லா விஷயத்துலயுமே ஃபோன் பண்ணி அன்னைக்கு அப்படிதான் எனக்கு உடம்பு ரீதியா மெடிக்கலுக்கு இது வேணும், காசு வேணும் அப்படின்னு சொல்லி எங்க மாமனார் மாமியார் வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த அன்னைக்கு ஃபோன் பண்ணி நான் பேசுறேன், ஏங்கம்மா இப்படி போட்டிருக்கீங்க, ஏங்கப்பா இப்படி போடுறீங்க, ராகுல் பேருக்கு எடுக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறேன். எங்க மாமனார் என்கிட்ட காசு இல்லடா, வீட்டோட காசு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எங்க மாமியார் இடையில ஏ நான் தான் போட்டேன், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, முத போனை வை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதையுமே விட்டுட்டு அம்மா ஃபோனில் ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டு தான், அந்த ரெக்கார்டுமே இருக்கு. எனக்கு சாப்பாடு கொண்டு வந்தா கூட இந்நேரத்தில் அவன் சாப்பிட்டானா இல்லையான்னு கூட தெரியல, யாரத்துல வச்சாங்களா இல்லையான்னு தெரியல. எதுக்குமே வழி இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கேன்க்கா. வீட்டு விட்டு வெளில வரைக்கும் வேண்டாம். ஒவ்வொரு சில டைம் இவங்கெல்லாம் சொல்றாங்க, பாவ குழந்தை பாவ குழந்தைன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு ஒவ்வொரு சில டைமும் என்ன பண்றேன்னு கூட தெரியலையே அப்படி இவங்க முன்னாடி அழுது இவங்க கஷ்டப்படுவாங்களேன்ட்டு மனசுக்குள்ளேயே போட்டு புலம்பி புலம்பி ஒரு வழியாக உட்காந்துருக்கேன்க்கா. ஆனா என் மாமியாருக்கு அது எதுவுமே தெரிய மாட்டேங்குது. பொருள் தானே நான் கொடுத்துட்றேன், என்னை ஏன் அந்த வார்த்தை சொல்லி பேசுறாங்க? ராகுல் இருக்கும்போது நான் நல்லவளா தெரிஞ்சேன்னா என் கூட இருந்த தம்பிங்களும் சொல்லியிருக்காங்க, அவங்க அம்மாவே காசு கொடுத்து குடிக்க வைப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவனுங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் என் மாமியாருக்கு எனக்கு அதனால தான் சண்டை வந்துச்சுன்னு தெரியும். சொன்னதெல்லாம் போய் குணா தம்பி என்னன்னு சொல்லியிருக்கான், அங்க வரும்போது எல்லாம் பேசணும், நாங்க இங்கேதான் அடக்கம் பண்றோம்னு சொல்றோம் நாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுனதா சொன்னாங்க. ஆனா என்கிட்ட சொன்னது, அண்ணி நீங்க உங்க விஷயத்தைப்படி நீங்க உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்க, நம்ம போய் மின்மயானத்துல கொடுத்துக்கலாம்னு சொல்லி தான் கூட்டிட்டு போனாங்க. இங்க அங்க போயிட்டு இப்படிதான் தர்கா கூட்டு போயிட்டாங்க. அங்க கேட்டதுக்கு இப்போ உடனே அந்த பையனு சொல்லிட்டான், அவங்க வீட்டு தரப்புல கேட்டோம், எங்க வீட்டு தரப்புல பார்த்து தான் நாங்க பண்ணணும்னு சொல்லி அப்படியே மாத்தி பேசிட்டாங்க, பண்ணிட்டாங்க. எங்க அம்மாவும் போன வாரம் எச்சின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அவங்கள ஒரு வார்த்தை இது நாள் வரைக்கும் தப்புன்னே நான் சொன்னது இல்லைங்கக்கா. ஆனா என்ன அவ்வளோ பேசியிருக்காங்க. எனக்கு தான் வலி வேதனை அதிகமா இருக்கு. நான் எந்த அளவுக்கு அவங்க கூட வாழ்ந்தேன்னு எனக்கு தான் தெரியும். அவன் ட்ரெஸ்ஸை பார்க்கும் போது, ட்ராஃபி பார்க்கும் போது எப்படி அழுதுட்டு இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். என்கிட்ட ஃபோன் இருந்துச்சு, அதுல சிம் அவனோட ராகுல் ஃபோன் அவங்க அம்மா ப்ரூஃப்ல வாங்கி வச்சிருக்காங்க. அந்த சிம் தான் போட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு ஐம்பது ரூபா கட்டி டூப்ளிகேட் சிம் வாங்கி ப்ரூஃப் எல்லாம் என்கிட்ட இருக்கு அப்படின்றதுனால ஆதார் கார்டு ராகுலும் என்னோட நேமும் போட்டு வாங்கி இந்த ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி வச்சிருக்கேன். எந்த ப்ரூஃபுமே இல்லை கூட அழிச்சிடணும்னு சொல்லிட்டு அந்த நம்பரையும் அங்க வாங்கிக்கிட்டாங்க. கேட்டதுக்கு இல்ல வெளின்னு சொல்றாங்க. எங்க அம்மா ஃபோன் பண்ணி எங்க அத்தை பேசுனதுக்கு என்கிட்ட தான் இருக்கு அந்த நம்பர் அப்படின்னு சொல்லி எங்க மாமனார் சொல்லியிருக்காங்க. முகிலன் பையன்கிட்ட அவ்வளோ இதா பேசி எனக்கு வீடியோ போட்டு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதையுமே எங்க வீட்டுல பேசுனாங்க. ஏன் சாமி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க எப்படி ஆர்டர் போட்டிருக்காங்க தெரியுமா அப்படின்னதுக்கு அவங்க தான் என்னை ரெக்வஸ்ட் பண்ணி கூப்பிட்டாங்க, அதனாலதான் போட்டு கொடுத்தேங்கம்மா, எனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்னாங்க. ராகுல் இறந்த மன வருத்தத்துல இருந்து நான் இப்போ வரைக்கும் வெளியில வரல. நான் இல்லையே, நான் வெறும் இதா உட்காந்துட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ் போடுறதுக்கு கூட யோசிக்கிறேன்க்கா. எதுவுமே இல்லாம இப்ப நின்னுட்டு இருக்கேன். ட்ரெஸ் போட்டு மட்டும் நான் என் மானத்தை காப்பாத்தி நான் என்ன பண்ண போறேன்? எங்க மாமியாருக்கு எல்லாமே தெரியும், நான் வேணும்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணிட்டு போனாங்க. இப்போ ராகுல் இருந்தது எல்லாமே ஆப்போசிட் அப்படியே மாறி எனக்கு கேவலமான ஒரு எண்ணத்துல வந்து நிக்க வச்சிருக்காங்கக்கா. இந்த துணி கூட போட்டிருக்கிறது எனக்கு போட்ட மாதிரியே தெரியல, கூச்சத்தோட தான் உட்காந்துட்டு இருக்கேன். இந்த அண்ணனுங்கள் இருக்காங்க, நான் துணி போட்டிருக்கேனா இல்லைங்கிற கூட கூச்சத்துல தான் உட்காந்து. உண்மை அதுதான்க்கா. எங்க அம்மா கூட சொன்னேன், எனக்கு வேதனை எவ்வளவோ இருக்குங்கக்கா, வெளியில வர முடியாத அளவுக்கு என்னால பேசக்கூட முடியாத நிலைமையில தான் நான் இருக்கேன். என்னை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலும் பரவாயில்ல, கேவலமா பேசாம இருந்தாங்கன்னா கூட பரவாயில்லைங்கக்கா. கேக்குறாங்க என் வீட்டுக்காரங்களே புள்ளையோட கேரக்டர் சரியில்லைன்னு சொல்லி எங்க மாமியார் சொல்லியிருக்கு அப்படி. என் குடும்பத்துல கேட்கும் போது எவ்வளவு வேதனைப்படுவாங்கக்கா, அந்த புள்ளையோட கேரக்டர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு, புள்ள கேரக்டர் சரியில்லை அதனால பையன் இப்ப வந்து விழுந்துட்டானா விழுந்துட்டானான்னு கேக்குறாங்க. நான் என்னக்கா அப்படி தப்பானவளா போயிட்டேன், தப்பானவளா போனேன்னு வச்சு வாழ்ந்துருப்பாங்களாக்கா அவங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் எனக்கு தான்க்கா தெரியல.
அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல. நெருப்புன்னா நாக்கு சுடாது சரியா? அவங்க சொல்றதால நீ இப்படி ஆயிட போறது இல்ல சரியா?
என் மாமனார்
உன்னோட புருஷனுக்கு தெரியும். ஐயோ, என்னாச்சு? ஐயோ.
பேசினே இருந்துச்சு. திடீர்னு அப்படியே வாயில இருந்து அப்படியே பிளட் அப்படியே வருது. உன்னோட உடம்ப நீ பாத்துக்கோ, உனக்கு அம்மா இருக்காங்க சரியா? இவ்வளவு சொந்த பந்தம் உனக்காக கண்ணீர் விடுது, இதை நீ நினைச்சுக்கோ சரியா? அத சொல்லு முத.
அவங்க என்ன தப்பா பேசுனதுக்கு அந்த புள்ள அப்படி இல்லைன்னு நான் என்னன்னு அவங்களுக்கு தெரியும்க்கா. நான் இந்த கேரக்டர் தான் தெரியும்.
ம்.
அவங்க அந்த பொருளுக்காக என்ன இப்படி பேசிட்டாங்க. நான் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி மீடியால அந்த புள்ள அப்படி இல்லை, நான் வந்து ஒரு ஆதங்கத்திலையும் அந்த புள்ள என் பையன் இப்படி பேசிட்டா, எனக்கு என் பையனோட பொருள் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதனாலதான் நான் அப்படி பேசிட்டேன்னு சொல்லி அவங்க சொன்னா மட்டும் எனக்கு போதும். அவங்களோட பொருள் எனக்கு எதுவும் வேண்டாம். அவங்க மூலியமா எனக்கு சொத்து பத்து நகை நப்பு காசு எதுவுமே எனக்கு வேண்டாம். போற வரைக்கும் தான் எங்க மாமனார் என்கிட்ட நல்லா பேசினாரு. அதனால அவங்க என்னை வந்து பேசல, எதையுமே நான் கேட்க மாட்டேன். என்னை தப்பா சொல்ல வேண்டாம். நான் என்னோட நான் சொன்ன தப்பு தான் சொல்லி அவங்க சொல்லிட்டாங்கன்னா எனக்கு போதும். நான் எல்லாத்தையுமே கொடுத்துட்றேன். இது மட்டும் தான் நான் கேட்கறேன் இப்போ.
அவ உங்களுக்காக இந்த அளவுக்கு இறங்கி வந்துட்டா. இப்ப அவளுக்கு தேவை அவளோட பொருட்கள் அவளுக்கு வேண்டாம், அவளோட புருஷனோட பொருட்கள் அவளுக்கு வேண்டாம், அவளோட கணவரோட பொருட்கள் அவளுக்கு வேண்டாம். மான பிரச்சனை, அவளோட மானத்தை நீங்க மீடியால விட்டுட்டீங்க. இப்ப அவ எப்படி சொல்றானா, எனக்கு இந்த Dress போட்டுன்னு இருக்கிறதுக்கே தெரியல, இந்த Dress இல்லாம நான் நிர்வாணமா உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குன்னு அவ சொல்றா. அப்ப அவ எந்த அளவுக்கு அவ மனசு பாதிக்கப்பட்டிருக்கும். இதை நீங்க தான் அவனை சரி பண்ணணும், நீங்க தான் இதை சரி பண்ணணும். யாரு முன்னாடி எல்லாம் எந்த சேனல் எல்லாம் நீ கூப்பிட்டு நீங்க சொன்னீங்களோ, நீங்க அந்த சேனலை கூட நீங்க சொல்ல தேவை கிடையாது. அவ முன்னாடி இப்போதைக்கு நாங்க எடுக்கிற சேனல்ல எங்க மூலியமா நீங்க சொல்லுங்க, நான் இனிமே என் மருமகளை பேசுறது தப்பு, தெரியாம சொல்லிட்டேன், அவ மேல இருக்கிற கோபத்துல சொல்லிட்டேன், அவ மேல இருக்கிற ஆதங்கத்துல சொல்லிட்டேன், அந்த வார்த்தையை நான் சொல்லியிருக்க கூடாது, என் மருமக என்ன மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மன்னிப்பு கேளுங்க. உங்க பொருள் எல்லாம் உங்களுக்கு வந்துரும். வாழ வேண்டிய வயசுல அவளுக்கு ஒரு வாழ்த்தை கொடுங்க. காசு பணம் இதெல்லாம் தர முடியலன்னா கூட அவளுக்கு ஒரு நல்ல பேரை கொடுங்கம்மா. அவ இன்னும் கொஞ்ச நாள் போனா வாழற பொண்ணு, அவ எப்படி இருக்கா பாருங்க.
நல்லா இருந்தாங்க.
ம்.
எப்போ எங்க மருமக இருக்கிற போது நல்லா இருந்தாங்க. அவங்க மாமியை வந்து என் புள்ள என் புள்ளைன்னு தாங்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப வந்து என் மருமக இறந்ததும் யாரோ ஒருத்தி பேசுற மாதிரி பேசுறாங்க, சரி பட்டம் கட்டுறாங்க.
ம்.
அவ கேரக்டர் சரியில்லாதனாலதான் என் பையன் அப்படி பண்ணிட்டு இருந்தான்னு சொல்றாங்க.
ம்.
என் கேரக்டர் சரியில்லைன்னு சொல்றீங்க, உங்க பிள்ளை கொடுத்தீங்கன்னா என் பையன் நல்லா இருப்பான், அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வேண்டவே வேண்டாம்னு சொல்லி அவ கேட்டு கல்யாணம் பண்ணிட்டு போனாங்க. கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு நல்லா தான் வச்சிருந்தாங்க. பையன் கிட்ட என்னன்னு சொல்லியிருக்காங்க, டேய் இது நான் வாடகை கொடுத்துட்டு இருக்கிறேன்டா, வேணா உனக்கு பொழைக்கிறதுக்கு உன் பொண்டாட்டி வச்சு நீ சம்பாரிச்சு திங்க வேணா நீ போய் வாடகை வீடு பார்த்து இருந்துக்க, உன்னால சம்பாரிச்சு திங்க முடியாதா, உன் பொண்டாட்டி வச்சு நீ பிச்சை எடுத்து தின்னுக்க அப்படின்னு சொல்லி இந்த அம்மா தாட்டிட்டு மூணு மாசம் ஆச்சு.
ம்.
குழந்தைங்க வெளியே விட்டாங்க. எப்படி வந்து பொழைக்கிறதுன்னு கூட தெரியாது.
எதுவுமே தெரியாது, சின்ன குழந்தைங்க, ரெண்டு பேருமே சின்ன குழந்தைங்க. அது எதுவுமே தெரியாத குழந்தைங்க நீ வீட்டை விட்டு வெளியே தாட்டி விட்ட. மூணு மாசமா அந்த குழந்தைங்க எப்படி இருக்காங்க என்ன பண்றாங்கன்னு கூட கேட்க கிடையாது. நான் அப்படி இருந்து பால் காய்ச்சுற போது கூட நான் சொன்னேன், ஏ சாமி ராகுல் அம்மாவை கூட்டு வரலாமா சாமி? இல்ல மம்மி அவி வருவாங்க, நான் சொல்லியிருக்கேன், நான் பேசுறது இல்ல, அவி பேச்சு சரியில்லை, அதனால நாங்க பேசுறது இல்ல அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
இருந்தாலும் நீ ஒரு வாரத்தை நீ கூப்பிடலாமா சாமி கேட்டு நாங்க கூப்பிட்டுக்கிறோங்க மம்மி, நீங்க பாலை காய்ச்சுங்க நான் கூப்பிட்டுக்கிறேன்னு சொன்னாங்க.
ம்.
சரின்னு காய்ச்சணும், எல்லாம் பண்ணணும், நல்லா தான் இருந்தாங்க. அந்த அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்க ஏது சொல்லி கொடுத்தாங்கன்னு எங்களுக்கு தெரியாது.
ம்.
எதையோ ஒன்ன பேசி பேசி அந்த மனசை பசங்க மனசை நோகடிச்சுட்டே இருப்பாங்க.
ம்.
பாப்பா வந்து எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி அம்மா தானே சொல்றாங்க ராகுல் பெருசா எடுத்துக்காத விட்டுரு அப்படின்னாலும் நிறைய சொல்லியிருக்கா, பையன்கிட்ட சொல்லியிருக்கா. இல்ல சரி எங்க அம்மா இப்படியே பேசிட்டு இருந்தா நம்ம என்னதான் பண்றது, சரி விடு நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தானே விலகி வந்தாங்க. விட்டுற வேண்டியதானே. இப்ப மகன் வந்து அவன் இத்தனை டார்ச்சர் பண்றான் இத்தனை பண்றான்னு நீ பேசியிருக்கிற, என் பையன் நல்லவன் எல்லாமே எதுவுமே தெரியாது நல்ல பையன் அப்படின்னு சொல்லியிருக்கிற.
ம்.
அப்படி இருக்கிற பையனுக்கு நீ ஏன் தண்ணி போட சொல்லி காசு கொடுத்து பழக்கணும், ஏன் பழக்கிற? பாப்பா வந்து ஏங்கம்மா இப்படி பண்றீங்க, இப்ப நீங்க இப்படி சொல்றது வந்து நாளைக்கு எங்க வாழ்க்கை தானே பாதிக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு நீ எதுவுமே நீ காதுல வாங்கிக்கல.
ம்.
உன் பையனோட நிம்மதியா இருக்கணும் ஜாலியா இருக்கணும் அப்படின்னு நீ நினைக்கிற.
ஒரு தாயே வந்து இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மக்கள் பேசுறாங்க. அவங்க வாங்கிட்டு வந்து அவங்கள குடிக்க சொல்லுவாங்க.
வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டாங்க, காசு கொடுத்து நீ போய் வாங்கி சாமி உனக்கு சலுப்பா இருக்கும்.
ம். ஒரு கல்யாணம் ஏற்கனவே ராகுல் டிக்கிக்கு ஆச்சுன்னு சொன்னாங்க. அந்த பொண்ணு நிலைமை என்ன? அந்த பொண்ணு டைவர்ஸ் வாங்கின்னு போயிடுச்சுன்னு சொன்னாங்க. அது உண்மையா பொய்யா?
எங்களுக்கு வந்து புள்ளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்கிற போதுக்கு அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு எங்க கிட்ட சொல்ல கிடையாது, எதுவுமே சொல்ல கிடையாது.
ம்.
எங்களுக்கு யாரு சொந்த பந்தம் யாரும் இல்லைங்க, நானும் என் பையனும் தான், எங்க வீட்டுக்காரர் கூட விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு அந்த அம்மா பேசினாங்க. ராகுல் என் ஃப்ரெண்டுமா அப்படின்னு சொல்லியிருக்கா. சரி சாமி நான் பேசியிருக்கேன், சரி சாமி அப்படின்னு.
ம்.
அவ அம்மா வந்து உங்க பொண்ணை வந்து எங்க பையனை கொடுக்குறீங்களான்னு கேட்க, இல்லைங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா பழகி இருக்காங்க, எப்படி என்ன பண்றதுன்னு காட்டி, இல்ல என் பொண்ணுமே அவ பையனும் வந்து நல்லா ஃப்ரெண்டா இருக்காங்க, நல்லா பேசுவாங்க எடுப்பாங்க, அவ ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி இருந்தாங்கன்னா நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா கேட்டாங்க.
ம்.
நான் வந்துட்டு இல்லைங்க பாக்கலாம், இப்ப பாப்பா வந்து ஃப்ரெண்டா தானே பழகி இருக்கிறா, திடீர்னு வந்து பொண்ணு கேட்டீங்கன்னா எப்படின்னு கேட்டி எங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி ஜாதகத்தை வாங்கிட்டு போய் பார்த்து எல்லாம் ஓகே ஆயிடுச்சு.
சரிம்மா, இப்ப இப்போதைக்கு உங்க பொண்ணுக்கு என்னம்மா வேணும்?
இப்போதைக்கு பொண்ணை வந்து அந்த அம்மா ஏன் பட்டம் கட்டுறாங்க, சில்லற சரியில்லை, அவ கேரக்டர் சரியில்லைன்னு சொல்றீங்களா, எதை வச்சு நீங்க சொல்றீங்க? பையன் இறந்துட்டான் அதனால என் பிள்ளை நீங்க கேவலப்படுத்துவீங்களா?
ம்.
அதுக்கு பதில் சொல்லுங்க. பதில் சொல்லிட்டு என் புள்ள மருமக வந்து தப்பானவில்ல, நல்ல புள்ளதான், நான் தான் ஆதகத்துல சொல்லிட்டேன் அப்படின்னு அந்த அம்மா வந்து என் புள்ள கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
ம்.
நாங்க சில்லற நாங்க எச்ச அப்படிங்கிற மாதிரி எங்களை கேவலப்படுத்துறீங்க, எதை வச்சு நீங்க சொல்றீங்க?
இப்போ ம். ம்.
இப்ப கல்யாணம் எல்லாம் வேண்டாங்க அப்படின்னு சொல்ற போது இல்லைங்க உங்க பிள்ளை கொடுங்க கொடுங்கன்னு நீ வந்து கேட்ட, சரி நான் கட்டி கொடுத்தேன்.
ம்.
அப்ப என் புள்ள நல்லவளா இருந்தாளா?
ம்.
என் புள்ள அப்ப நல்லவளா இருக்கிறத நீ கட்டிட்டு போன, இப்போ உன் பையன் இறந்து போகட்டி என் பிள்ளை பட்டம் கட்டுறியா, ஏன் அப்படி கட்டுற?
ம். ம்.
நீ ஒரு பிள்ளை பெத்திருக்கிறீல்ல, உனக்கு அந்த வலி வேதனை தெரியுமில்ல. இதே ஒரு பொட்டை பிள்ளை நீ பெத்திருந்து நீ அந்த மாதிரி பேசுனீன்னா உனக்கு அந்த வலி தெரியுமில்ல. நான் பேசியிருந்தா உனக்கு எப்படி இருந்திருக்கும்? நீ ஏன் அப்படி சொல்ற? நீ வந்து சொன்னவ வந்து இப்ப என் புள்ள கிட்ட நீ மன்னிப்பு கேட்கணும். அவ மாமனார் அப்படித்தான், நான் இருக்கிற சாமி நான் பாத்துக்கிறேன்டா, நான் பாத்துக்கிறேன் அப்பா, நான் வரேங்கப்பா.
அப்போ உங்க மகள் சொல்லியிருக்காங்க, என் மாமனார் வந்து எனக்கு அப்பா மாதிரி, எனக்கு எல்லாம் எல்லாத்தையும் நல்லா பண்ணுவாங்க, நான் சொல்ற பேசுறதெல்லாம் சொல்லுவாங்க.
அவருக்கு தெரியுங்க பையனும் பாப்பாலும் எப்படி இருந்தாங்கன்னு.
ஆ.
அவி மாமனாருக்கு எல்லாமே தெரியும், அவி அம்மாவுக்கு தெரியும்னா அவி அம்மா சரியா கண்டுக்க மாட்டாங்க. அவி பாட்டுக்கு அவி ஒரு ரூம்ல படுத்துக்குவாங்க. எல்லா பிரச்சனையா இருந்தாலும் எதா இருந்தாலும் சின்ன பிரச்சனையா இருந்தாலும் ஒரு சந்தோஷமா இருந்தாலும் மாமனாருக்கு போன் பண்ணி சொல்லவும் அப்பாவுக்கு போன் பண்ணி சொல்லவும் பிள்ளையும் பையனும் பேசுவாங்க.
ம்.
நான் இருக்குன்னு சொன்னவங்க இப்ப பாப்பா இருந்துட்டு அப்பா ராகுல் இறந்துட்டா, அந்த இடத்துல நான் வந்து இருக்கிறேன், உங்களுக்கு எதொன்னுன்னா நான் தான் இருப்பேன், உங்களை சுத்தி இருக்கிறவங்க யாரும் வரமாட்டாங்க, கடைசி வரைக்கும் நான் உங்களுக்கு நான் மகளா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா வான்னு தான் நீங்க கூப்பிடணும். பாத்துக்கலாம் இருமா, கொஞ்ச நாள் போரு பாத்துக்கலாம்னா ஏன் நீங்க அப்படி சொல்றீங்க, ஏன் அப்படி மறைக்கிறீங்க? நான் கேட்கறதுக்கு காரணம் என்ன, நீங்க தானே கட்டிட்டு போனீங்க, உங்களுக்கு யாருமே இல்ல, சொந்த பந்தம் யாரும் இல்லைன்னு சொன்னீங்க. அந்த அம்மா இருந்துட்டு வீட்டுக்கார பேரை கூட பத்திரிக்கையில போட வேணாம், நான் என் பையனை வளர்த்தி கஷ்டப்பட்டு வளர்த்தனேன்னு சொன்னீங்க. அதே மாதிரி பேரு கூட பத்திரிக்கையில போடாத கல்யாணம் பண்ணி வச்சோம். கல்யாணத்துக்கு அவரு வந்தாரு, எல்லாம் பண்ணீங்க எடுத்தீங்க. என் மகன் இறந்துட்டா, இது என் வீட்டுக்காரரு, நாங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறோம், எங்க வீட்டுக்காருக்கு ஹார்ட் பேஷண்ட் அப்படின்னு நீங்க நீங்க கேட்டு வாங்குறீங்க. அப்ப வந்து என் புள்ள வந்து நல்லா தெரிஞ்சா, இப்போ உங்க மாமனாருக்குமே ஏன் தப்பா தெரியுறா? நீங்க நல்ல மனசுல இருக்கிறவங்க வந்து நாலு பேர் முன்னாடி நீங்க பேசணும்ல, வாங்க நாங்க வரோம், பிள்ளைகிட்ட வந்து பேசலாம் வாங்க நீங்க கூப்பிடலாம்ல. தேவைக்கு நீங்க போன் பண்ணி கேக்குறீங்க, மோதிரத்தை கேக்குறீங்க, நீங்க வந்து கேளுங்க. நாங்க பத்து டைம் போய் கேட்டா இல்லைன்ட்டாங்க, தெரியலீங்கம்மா நாங்க பாத்து தரோம்.
அதாவது ராகுல் accident ஆகி கோபி ஜிஹெச்சுக்கு கொண்டு போய் மார்ச்சரியில வைக்கும் போது பையன் கையில மோதிரம் இருந்தது.
ஆஹ்
போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடி வரும்போது மோதிரம் இல்ல. அவங்க எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க.
இப்ப அது போஸ்ட்மார்ட்டம் பண்ண இடத்துல மிஸ் ஆயிடுச்சுன்றீங்களா?
ஆமா, அங்கதான் எடுத்திருக்காங்க மோதிரத்தை.
ம்.
வந்து கோபி ஜிஹெச் மார்ச்சரியில தான் மோதிரத்தை எடுத்திருக்காங்க. அதுக்கு உண்டான ரெக்கார்டு நாங்க போலீஸ்ல காமிச்சிருக்கோம், இருக்குது.
பண்ணவங்க அதை எடுத்துட்டாங்கன்னு சொல்றீங்களா, இல்ல அவங்க அம்மா சைடு வாங்கிட்டாங்கன்னு சொல்றீங்களா?
இல்ல, அவங்க சைடு எல்லாம் யா அவங்க சைடும் வாங்கல, இவங்க சைடும் வாங்கல.
இல்ல இல்லைங்க, யாருமே நாங்களும் வாங்கல, அவிலும் வாங்கலை. ஆனா வந்து அந்த ஜிஹெச்ல நாங்க கேட்டதுக்கு இங்க வரலமா, பாடி வரும்போதே இல்ல அப்படின்னாங்க. அங்க வந்து போட்டோ எடுத்ததுல வந்து கீழ அந்த டைல்ஸ் இருக்குங்கல்ல, ஜிஹெச் டைல்ஸ், அந்த மார்கர்ல தெரியுதுங்க.
ம். ஆ ஓ.
நாங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம். பாடி இங்க இருந்து ஜிஹெச்க்கு எடுத்துட்டு போகும்போது ஸ்ட்ரக்சர்லயும் போட்டோலயும் நாங்க ஜூம் பண்ணி காமிச்சிருக்கோம். பையன் கையில மோதிரம் இருக்கு. ரெண்டாவது டைல்ஸ் ஜிஹெச்சோட டைல்ஸ், அந்த போட்டோலயும் கையில மோதிரம் இருக்கு.
ம்.
மார்ச்சரிக்குள்ளதான் மோதிரம் மிஸ்ஸிங். அப்ப பொறுப்பு அவங்களோட தானே, நாங்க கேட்கறது அதுதானே. எங்க ஆம்புலன்ஸ்ல வந்து ஆம்புலன்ஸ்ல இருந்து ஸ்ட்ரக்சர்ல இறக்கி வைக்கும் போது பார்த்தா இல்லைங்கும் போது ஆம்புலன்ஸ்காரங்க எடுத்தாங்கன்னு சொல்லலாம். அப்போ கோபி ஜிஹெச்சுக்குள்ள இருக்கிற ஸ்ட்ரக்சர்ல இருக்கும் போது பொறுப்பு அவங்களே தானே. ஆனா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதை கூட இவங்க வந்து இன்னும் கம்ப்ளைண்ட்டுக்கு வரல.
காணாத போன மோதிரத்தை வந்து உங்ககிட்ட இருக்குதுன்னு நினைச்சு உங்ககிட்ட கேக்குறாங்க.
ஆமா.
rahul tiky அவங்க அம்மா சொல்றாங்க, அந்த எச்சைய வந்து என் பொருள் எல்லாம் திருப்பி கொடுக்க சொல்லுங்க, வாழ்றதுக்கு நிர்கந்தியா நின்னுட்டு இருக்கா, ஏசி எங்களுக்கு முக்கியமா, நீங்க வாங்கிக்கிங்கன்னு சொல்லியாச்சு. டிராஃபி வேணும்னாங்க, நாங்க தரோன்ட்டோம். ஆனா இருந்தாலும் நாங்க அவங்கள வாங்கன்னு கூப்பிட்டு ஏன் வரமாட்டேங்கிறாங்க? நாலு நாளைக்கு முன்னாடி ஏழாம் தேதி எனக்கு தான் கால் பண்ணாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி அவங்க அம்மா தான் பேசுனாங்க. அந்த எச்சைகளை என் பையனோட பொருள் எல்லாம் திருப்பி கொடுக்க சொல்லுங்க, நான் வந்து ஆடம்பரமா தான் நான் இருப்பேன், அது என்னோட சுதந்திரம். நான் ஒரு கேள்வி கேட்டேன், ஏம்மா வாழ வேண்டிய பையன் வயசுல அந்த பொண்ணு எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்குது, நீங்க உங்களுக்கு மனசாட்சி இருக்கான்னு நான் கேட்டங்காட்டி, இங்க பாருங்க, என் காசு என் பொருள் நான் வாங்குவேன், நான் ஆடம்பரமா இருப்பேன், நான் எப்படி வேணாலும் இருப்பேன். அது அவங்க எது கேக்குறாங்க? இல்ல யாருமே என்ன கேள்வி கேட்க முடியாது, அது என் பொருள் என் காசு, நான் ஆடம்பரமா இருப்பேன். அந்த எச்ச என் பொருளை திருப்பி கொடுக்க சொல்லுங்க, என் பையன் ஏடிஎம் கார்டு கொடுக்க சொல்லுங்க, என் பையனோட துணி கொடுக்க சொல்லுங்க, அந்த பையனோட டிராஃபி கொடுக்க சொல்லுங்க, ஒவ்வொரு லிஸ்ட் போட்டு கேட்டாங்க. நான் அப்ப கூட சொன்னேன், பையனோட மோதிரம் வந்து காணான்னு நாங்க கேஸ் கொடுத்துருக்கோம், கோபி ஜிஹெச் மார்ச்சரியில வச்சு பொருள் காணான்னு சொல்லி நாங்க கேஸ் கொடுத்துருக்குது, போயிட்டும் இருக்குது.
பையனோடதுன்னு சொல்லிட்டு பிள்ளைகிட்ட எதுவுமே கிடையாது. அவ இனிமேல் வாழ வேண்டிய வயசுங்க. நீங்க யோசிங்க, ஒரு இருபத்தோரு வயசுல முதல் எடுத்து வச்ச அடியே சறுக்கிருச்சு. அதை விட்டுட்டு அவளோட கேரக்டர் சரியில்லை, பொண்ணு தப்பானவ, எதை வச்சு நீங்க யூகிக்கிறீங்க? ஒரு பொண்ணை வந்து சொல்ற அளவுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? நடு தெருவுல நிறுத்துறீங்களே, ஒரு தாய் இல்லைன்னா அந்த பொண்ணு அவளோட கதி என்ன? நீங்க சொல்லுங்க. பொது மக்கள்கிட்டையும் மீடியாவிலையும் நான் கேட்கிறேன் என்னன்னா, இந்த பொண்ணோட நிலைமையை வச்சு நான் கேட்கிறேன். அவ வந்து உங்ககிட்ட யாருக்கிட்டையும் என் புருஷனோட பங்குல இருந்து எனக்கு சொத்து வேணும், எனக்கு நகை வேணும், பணம் வேணும்னு கேட்கல. என் மானத்தை வாங்குறாங்க. முதல் மீடியாவில வந்தப்போ அவளுக்கு உண்டான அங்கீகாரத்தை கேட்டா. ராகுலோட மனைவி நான் தான், எனக்கு அங்கீகாரம் வேணும், டெத் சர்டிபிகேட்லயும் வாரிசு சர்டிபிகேட்லயும் என் நேம் வேணும்னு கேட்டா. ரெண்டாவது தடவை மீடியாவில வந்தப்போ அவ மானம் போயிருச்சு, என் மான மரியாதையை எனக்கு காப்பாத்தி தாங்கன்னு கேட்கிறாள் ஒழிய, என் புருஷன் விட்டுட்டு போயிட்டா நான் சாப்பாட்டுக்கு வழி இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் ஆஸ்பத்திரி செலவு பண்ணணும் அப்படின்னு யாருக்கிட்டையும் அவ வந்து உதவி கேட்கல. அவளோட ஆதங்கம் ஃபுல்லா வந்து நியாயமான ஆதங்கம். அதை மக்கள் நீங்க தான் அவளுக்கு ஆதரவா சப்போர்ட் பண்ணுங்க. தயவுசெய்து உங்களை எல்லாத்தையும் நாங்க கை கூர்ந்து கேட்கிறோம். பொண்ணு கேரக்டர் சரியில்லைங்கன்னு சொன்னது அதுக்கு அவங்க பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். அவங்க பொருளை இப்பவே நாங்க மீடியா முன்னாடியே நாங்க எல்லா பொருளையும் நாங்க கொடுக்குறோம். ஒரு குண்டூசி கூட ராகுல் டிக்கிதுன்னு எங்களுக்கு வேண்டாம். ஏன்னா எங்க பொண்ணு வாழணுங்க, அதுக்காக நாங்க சொல்றோம். ஏன் மேலும் மேலும் அந்த அம்மா வந்து அந்த பொண்ணை ரொம்ப நோக்கடிக்கிறாங்க? அவளுக்கு எந்த பேலன்ஸ் இல்ல, பக்கபலமா யாரும் கிடையாது, யாரோட சப்போர்ட்டும் கிடையாது. இது வரைக்கும் மீடியா கிட்ட அவ எந்த உதவியும் கேட்டது கிடையாது. அதை மக்கள் புரிஞ்சுக்குங்க.
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. சரிங்களா? மக்கள் சார்பாக, எங்க சார்பாக, மீடியா சார்பாக, ராகுல் டிக்கியோட ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் சார்பாக உங்களுக்கு பெரிய வணக்கம் நாங்க தரோம்க்கா. ரொம்ப நன்றி அக்கா. நீங்க இதே மாதிரி அந்த குழந்தைங்க கொஞ்சம் ஆதரவு கொடுங்க, மக்களும் ஆதரவு கொடுப்போம். அவளுக்கோட மானத்தை நாங்க திருப்பி வாங்கி அவளுக்கு அவங்க மாமியாரே கொடுப்பாங்க. அவங்க மாமியாரே இப்ப எல்லாத்தையும் செய்வாங்க.
உங்களை இப்போ வரைக்கும் அம்மா நினைச்சிட்டு இருக்கேன், வேணான்னு இருக்கேன்.
என்ன அம்மானே நினைக்காத. நான் தான் உனக்கு இனிமேல் அம்மாவே இல்லையே.
நான் தெரியுமே, அதனாலதான் நான் வேணாம்னு சொல்லிட்டேன்.
ஆ, நான் தான் உனக்கு இனிமேல் அம்மாவா இல்லையே உனக்கு.
அது தெரியும். மா வேண்டாமா, நான் கேட்டனா கேட்டு போடுமா, என் நடத்த கே கேவலமா இருக்கா நீங்க சொல்றது யாரு?
தெரியாம நடத்த கெட்டவன் தப்பா சொல்லிட்டப்பா, மன்னிச்சுக்கப்பா.